நம்ம குங்குமாதி ஆயிலினுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம குங்குமாதி ஆயிலில் 26 ஹெர்பல் சேர்த்துருக்கோம் அப்படின்னா அதில் எல்லா பொருட்களுமே ஒரு பொருட்கள் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக சேர்க்குறோம். அதனால தான் நம்ம kumkumathi oil ரிலீஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 5லிருந்து 6 மாதம் கூட ஆயிருக்காது. ஆனால் அவ்வளோ ரிவ்யூஸ். முகத்தில் இருக்கக்கூடிய அந்த மங்கு இருக்குல்ல, அந்த மங்கு வந்து படிப்படியாக மறையுது. இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து அதை பயன்படுத்தும் போது அந்த பிம்பிள்ஸ் எல்லாமே வந்து மறைய ஆரம்பிக்குது, அந்த கரும்புள்ளியும் மறைய ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய ரிவ்யூஸ் வந்து நமக்கு வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே தாராளமாக பயன்படுத்தலாம். இதில் ஒரு பர்சன் கூட கெமிக்கல் கிடையாது. உங்களுக்கு எந்த விதத்துலையும் சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஆயில் சருமம் இருக்கிறவங்களும் பயன்படுத்தலாம். ஜஸ்ட் நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி முகத்தை வாஷ் பண்ணிட்டு 1 மணி நேரம் மட்டுமே அப்ளை பண்ணிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் முகத்தை வாஷ் பண்ணலாம். ஆயில் சருமமாக இருந்ததுன்னா. ட்ரை ஸ்கின்னாக இருக்குது, நார்மல் ஸ்கின்னாக இருக்குன்னா இரவு முழுவதுமே விட்டுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் முகத்தை வாஷ் பண்ணலாம். டெய்லியுமே உங்களுடைய நைட் கேர் ரொட்டீனில் இதை நீங்கள் சேர்த்துக்கும் போது நிச்சயமாக உங்களுடைய முகம் நல்ல பொலிவாக இருக்கும். அந்த கரும்புள்ளி, கருந்திட்டு, மங்கு, தோல் சுருக்கங்கள் இது எல்லாமே மறைய ஆரம்பிச்சு ஸ்கின்னும் நல்ல ஒரு ஈவன் டோனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னும் நல்ல ஒரு படி பிரைட்டாகவும் மாற ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.